வேண்டாம் என்று வெறுத்தேன். ஆனால் உன் மீது இருக்க அக்கினாலை என் மீது போட்டதா நான் அல்லவா பருவ பெண்ணாகிறேன்.
ஆஹா,
அப்போது வராத ஆசை இப்போது பருவ பெண்ணாக அந்த உடனே எனக்கு ஆசையெல்லாம் வந்து விட்டது.
நான் வரேன்.
சுவாமி, எங்கே செல்கின்றீர்கள்?
கன்னி பருவம் அடைய செய்ய வேண்டும் என்று செய்து விட்டேன். தேவாலயம் முடிஞ்சிச்சு, நான் வரேன்.
உன் வேலை முடிந்து விட்டதா?
ஆமா,
எனக்கல்லவா இப்போது காமம் பிறந்து விட்டது.
அதான் ஆரம்பத்துல கூப்பிடும்போதே வந்திருக்கணும்.
அப்போது சின்ன பருவலாக இருந்தேன், இப்போது மங்கை பருவம் அடைந்து விட்டான் அல்லவா? ஆகையால் தான் உரைக்கின்றேன் சுவாமி. சுவாமி, உன்னை பார்த்தவுடனே என் மனமல்லவா மாறிவிட்டது.
எப்படி?
எந்த நேரத்திலும் குளிர் வாடையிலும் நான் காத்திருந்தேன் உனக்காக. எந்த நேரத்திலும் குளிர் வாடையிலும் நான் காத்திருந்தேன் உனக்காக. உந்தன் விழிகளிலும் எந்த உறக்கத்திலும் நான் சேர்ந்திருந்தேன் உனக்காக.
மாலையில் மலர்ச்சோலையில் மாதவி பூத்தின்றார். மன்னவன் வரவை கண்டே என் மனதினில் குடி புகுந்தார்.
திருப்பார்கடலில் வந்து மேலிட்டேன் சேர்ந்திருந்தேன் உன்னைத்தானே. திருப்பார்கடலில் கடல் மேலையிட்டேன் நான் சேர்ந்திருந்தேன் உன்னைத்தானே. அன்னை பகலிலும் எந்த இரவிலும் நான் தேடிருந்தேன் உன்னைத்தானே.
வாழ்வினிலே வந்த தாரகையே எந்தன் வாழ்வினிலே ஒளி வீச, வார்த்தையினிலே வந்த தாரகையே வாழ்வினிலே ஒளி வீச, கார்மேகத்துக்கும் மனம் பொருத்தமில்லை சூழ.
பொழுது வேளையில் காதலன் வருகிறான். கண்கோடி ஒருவன் வந்து ஓடி அடைகின்ற.
நாம் இருவரும் இப்படி ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு இருந்தால் காலம் கடந்து போவதே தெரியாது. நான் உலகத்திற்கு ஒளி கொடுக்க வேண்டும். புறப்படும், நம்முடைய வேலை முடிக்கும். போ சொல்ல போதே. பொடிக்காரா, பொம்பளைங்க கொஞ்ச நேரத்துக்கு நான் சிரித்துக்கிறாங்க. அப்பா அதான் வந்த வேலை முடிஞ்சு போச்சு.
நல்லா தான் காமிச்சிச்சு. அப்புறம் தான்
இனி இங்க என்ன வேலை? உலகத்துக்கு ஒளி கொடுக்கணும்.
ஆண்டவா, நான் சின்ன திருவிழா இருக்கும் பொழுது வேண்டாம் வேண்டாம் என்று நான் மறுத்தேன். உன் மீது இருக்க அக்கினாடு என் மீது போட்டதனால் பருவ பெண்ணாகினேன். பருவ பெண்ணான உடனே எனக்கல்லவா காமம் பிறந்தது. இருவரை கட்டியெடுத்து முத்தம் கொடுத்ததால் அழகாக ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த ஆண் குழந்தை பிறந்த உடனே காதோடு ஒட்டிய கொண்டலும் மார்போடு ஒட்டிய கவசம் அல்லவா இருக்கிறது. கழுத்தில மாங்கில பிள்ளை கருத்தில பிள்ளையேந்தி வந்திருக்கிறேனே என்று என்னை வளர்த்த தந்தை என்னை பார்த்து ஏளனமாக பேசுவார்கள் சுவாமி.
அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
இதற்கு நீங்கள் தான் ஒரு மார்க்கம் உரைக்க வேண்டும் சுவாமி.
எங்களுக்கு குழந்தை கொடுக்கத்தான் தெரியும், வளர்க்கறதுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் 10 ஆண்டுகளானாலும் ஆண்மகன் ஆண்மகனாக இருப்பான். 10 மாசம் ஆயிடுச்சுன்னா ஒரு பொண்ணு புள்ளைய பெற்றுருவா. அதுக்கப்புறம் அதை வளர்க்க வேண்டிய கடமை உங்களை சார்ந்தது.
ஆண்டவா, நீங்கள் உரைப்பது உண்மைதான். பெண்ணாக பிறந்து விட்டால் பிறந்து வளர்ந்து வாலிப சடைந்த உடனே பருவமான உடனே பெற்றவர்கள் ஒரே ஒரு கடமை. கால காலத்தில் ஒரு மாப்பிளை பார்த்து திருமணம் செய்து வைத்து அவளுக்கு பிறக்க வேண்டிய பிள்ளை எடுத்த மடியில் கொஞ்சம் என்று உரைப்பார்கள். ஆனால் இந்த பாவிக்கு பெற்றவர்கள் இல்லை. என் கழுத்தில மாங்கிலம் இல்லை. இப்போது பிள்ளை ஏந்தி வந்திருக்கின்றனே. இந்த பிள்ளையோடு எடுத்து சென்று என் நாட்டுக்கு சென்றார் என்னை வளர்த்த தந்தை என்னை பார்த்து ஏளனமாக பேசுவார்கள். ஆனால் இப்பொழுது எனக்கு பிள்ளைதான் கொடுக்க தெரியும், இதை வளர்க்க பொறுப்பு எனக்கு இல்லை என்று உரைக்கிறீர்களே,
குந்தி, இவ்வளவு இரக்கமாக நீ கேட்ட பிறகு உனக்கு குழந்தை வேண்டுமா, இல்லை முன்போல் கன்னி குழந்தை பருவம் வேண்டுமா?
இருக்கவே இல்லையா சுவாமி? எனக்கு இரண்டும் தான் வேண்டும்
இரண்டும் என்றால் என்னால் ஆகாது. ஒன்று குழந்தை வேண்டுமா, இல்லை முன்போல் நீ குழந்தை பருவமாக செல்ல வேண்டுமா?
சுவாமி. இந்த பெற்றெடுத்த பிள்ளையை நான் பார்ப்பதா, இல்லை என்னை எடுத்து வளர்த்தாலே என்னுடைய தந்தை பாசத்துக்கு நான் கட்டுப்படுவதா? சுவாமி, அறியாத வயசு தெரியாமல் செய்துவிட்டேன். ஆனால் இப்பொழுது இந்த குழந்தை எனக்கு வேண்டாம் சுவாமி.
இந்த குழந்தை உனக்கு வேண்டாம் என்றால் என்னுடைய மாய சக்தியினால் ஒரு பேழையை வர வைக்கின்றேன். அந்த பேழையிலே வைத்து யமுனையிலே விட்டுவிட்டால் முன்போல் நீ கன்னியாக மாறிவிடுவாய். இந்த குழந்தையை அந்த பேழையிலே வைத்து யமுனையிலே விட்டுவிடு. என் வேலை முடிந்து விட்டது, நான் வருகிறேன்.
சுவாமி, இதுதான் மார்க்கமா?
அது கூட தமிழ் தானே கேட்டேன்.
எனக்கு இரண்டும் என்று நான் உரைத்ததற்காக ஏதாவது ஒன்று தான் நீ பெற முடியும் என்று நான் உரைத்து விட்டீர்கள். மகனே ராஜா, நான் பெற்ற செல்வமே, இந்த பாவின் கர்ப்பத்தில் நீ எதற்காக நான் பிள்ளையாக பிறக்க வேண்டும்? நான் போன ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தேனோ, இந்த பாவி இந்த ஜென்மத்தில் உன்னை பெற்றெடுத்து விட்டேடா. எனக்கு விட்டு செல்ல எனக்கு மனம் வரவில்லையே. இந்த பாவி நான் உன்னை விட்டு நான் எப்படி நான் செல்வேன்? நான் பெற்ற மகனே ராஜா, என்னை பெற்ற என்னை வளர்த்த தந்தை என்னை பார்த்து இப்போது மகளே வரவில்லையே குந்தி என்று நினைத்தார். அவருக்கு நான் என்னடா வார்த்தை உரைப்பேன்? நான் பெற்ற மகனே ராஜா, அழகா துருமை போலானது என் ஆனந்த வாழ்வு பறிபோனது, என் ஆனந்த வாழ்வு பறிபோனதே. நான் பெற்ற மகனே ராஜா, அலைக்கடலில் துரும்பை போலே ஆனதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே. அலைக்கடலில் அலைக்கடலில் துரும்பை போலேயானதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே. இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே. இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே. பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா?
நான் பிறந்தது நான் பாவமா, அதனால் நான் அடைந்த லாபமா, அதனால் நான் அடைந்த லாபமா. நான் பெற்ற மகனே ராஜா, உன்னை பெற்றெடுத்து விட்டேன், வளர்க்க முடியாத பாவியாகி விட்டேன்டா. இந்த பாவி உன்னை விட்டு செல்ல எனக்கு மனம் வரவில்லையே. நான் எப்படிடா நான் செல்வேன்? நான் பெற்ற மகனே ராஜா, நான் பெற்ற மகனே ராஜா. சித்திரபாலம் செல்வகுமார செல்வமே நீயோ கண்ணுறங்கே. சித்திரபாலம் செல்வகுமாரா செல்வமே நீயோ ஆராரோ மகனே ஆரிரோ, என்ன ஆசை குமாரனே ஆராரோ, ஆராரோ மகனே ஆரிரோ, ஆராரோ மகனே ஆரிரோ, ஆசை குமாரன் மகனே ராஜா. இந்த பாவி தான் தாயில தந்தையில நான் வளர்ந்து வருந்தேன். ஆனால் நீ என் வயிற்றிலே பிறந்து விட்டாய். நான் வளர்க்க முடியாத பாவி ஆகிவிட்டேன். உன்னை விட்டு சென்றால் எத்தனையோ தாய்மார்கள் பிள்ளை இல்லாமல் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே கிடைத்தால் அவர்களை எடுத்து நல்ல முறையோடு உன்னை வளர்த்தார் நமக்கு அந்த பிள்ளை இல்லையே, இவனாவது நமக்கு பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று உன்னை எடுத்து வளர்த்து நல்ல முறையோடு வளர்த்து ஆளாக்கினார். அப்போது அவர்களுக்கு நல்ல பெயர் எடுத்து கொடுத்தால் நல்ல முறையோடு அப்பா அம்மா என்று உரைப்பார்கள். நண்பர்களோடு சேர்ந்து ஒரு இழிவான வார்த்தை உரைத்து விட்டார். தாயில்லை தருதலை என்று உரைத்து விட்டார். இந்த பாவி என்னடா மனம் என்று மகனே ராஜா. தங்க சிலம்பொலி தவழோ கிங்கினி, தங்க சிலம்பொலி கபயோ கிங்கினி மங்களமாகவே வாழ்ந்திடடா.
மங்களமாக நீ வாழ்ந்திடடா. ஆராரோ ஆரிரரோ ஆசை குமாரனே ஆரிரரோ ஆராரோ மகனே ஆரிரரோ ஆராரோ மகனே ஆரிரரோ ஆசை குமாரனே ஆரிரரோ.
ஒருவேளை இந்த பிள்ளையை நான் எடுத்து இப்போது வளர்க்க முடியாத பாவியாகிவிட்டேனா? என் ஆடையை சிறிது கிடுத்தி உன் மீது சுற்றி அந்த பேடையில் வைத்து ஓடு யமுனையில் விட்டு விட்டார். உனக்கு யாராவது உன்னை எடுத்து வளர்க்கும் பொழுது அப்போது உரைப்பவர்கள் தாய் இல்லையா, தந்தை இல்லையா, இவரோடு அனாதையா என்று உரைப்புக்கும் பொழுது இந்த பெற்ற மனம் அப்போது தான் தெரியும். நமக்கு பிள்ளை இல்லாமல் இப்போது தவித்துக் கொண்டிருக்கின்றமே என்று உரைத்திருப்பார்கள். ஆனால் எந்த இடத்துல வளர்ந்தாலும் எப்படி வளர்ந்தாலும் அந்த பேரு புகழோடு வாங்கி கொடுக்க வேண்டும் எந்த ஒரு தாயானவர் ஆசைப்படுவது. இந்த பாவிக்கு அந்த பாக்கியம் இல்லாமல் போய்விட்டது. நான் பெற்ற மகனே ராஜா, எந்த இடந்தனில் நீ சென்று வாழ்ந்தாலும், எந்த இடந்தனில் நீ சென்று வாழ்ந்தாலும் நலமுடனே நீயும் வாழ்ந்திடடா, நலமுடனே நீயும் வாழ்ந்திடடா. ஆராரோ மகனே ஆரிரரோ, என் ஆசை குமாரனே ஆராரோ. வாசினி வாசினி மகனே ராஜா, நான் போகிறேன்டா, நான் போகிறேன்டா, நான் பெற்ற மகனே ராஜா.
லாக் எடுக்கல.
யமுனை ஆற்றிலே வெள்ளம் பெருக்கெடுத்து வருகின்றதால் அந்த கண்கொள்ளா காட்சியை நாட்டு மக்கள் அனைவருமே செல்ல பார்ப்பதற்காக நாமும் செல்ல வேண்டும் யமுனை ஆற்றிற்கு. என்ன இது? இந்த யமுனை ஆற்றிலே ஒரு தங்க பெண் அழுத்து கொண்டிருக்கிறது, என்னவென்று பார்ப்போம்.
அழகான ஆண் குழந்தை. அந்த குழந்தையை வாரி அணைக்கலாம் என்று பார்த்தால் என்னை பார்த்தவுடனே என் கண்ணை ஓங்கி அழைப்பது போலதான் தெரிகிறது. இவன் யாராக இருக்கக்கூடும்? அன்று பயந்தனக்கு, அன்று பயந்தனக்கு அருகனிடோ ஒளிந்தான், இன்று விழுந்திட்டான் எவரால் வந்தான்? அன்று பயந்தனக்கு, அன்று பயந்தனக்கு அருகனிடோ ஒளிந்தான், இன்று விழுந்திட்டான் எவரால் வந்தான்? முன்பொரு காலத்திலே மாய மதுவில் ஆளக்கூடிய தானாசுரன் என் மாமனார் விளங்கக்கூடிய ஈஸ்வரத்தில் 1000 குலங்களை பெற்றுக் கொண்டு சுகபோக வாழ்க்கை வாழாமல் தேவர்களை முனிவர்களை குடும்பப்படுத்தினான். அவன் அழிக்க என்பதற்காக நரன் நாராயணன் என நானே இரண்டு எடுத்தேன். அவனுடைய 999 உள்ள விட்டேன். ஒரு குணத்தோடு சென்றால் சூரியன் தன் அன்று உரைத்தேன், பிறக்க போன துவாபரயுகத்திலே யாராவது ஒரு பத்திரை வைத்து விட்டால் அவனை நான் பார்த்தேன் என்று. ஆம், இப்போது பிறந்தவன் அந்த தானாசுரனை இவனை நான் கொல்லக்கூடாது. என் கரப்பட்டதினால் இவன் புனிதமடைந்து விட்டான். இப்போது இப்பிறவியில் நரனை அர்ஜுனாக பறக்க வைத்து இவன் கதை முடிக்கின்றேன். நல்ல சென்று வரட்டும், வருகின்றேன்.
இல்லையா?